எதற்காக நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், number 1, the heart is very vulnerable. நம்முடைய இருதயம் என்பது மிக சுலபமாக பாதிக்கப்பட முடியும். எல்லாரும் சொல்லுங்க, என்ன செய்யப்பட முடியும்? ஆமா, சுலபமாக பாதிக்கப்பட முடியும். Our heart is very vulnerable. Vulnerable. இந்த இருதயம் இருக்கு பாருங்க, இதுக்கு ரொம்ப எதிர்ப்பு சக்தி ரொம்ப கிடையாது. ரொம்ப சீக்கிரமா இந்த இருதயம் கெட்டு போக முடியும். அதனாலதான் அதை பாதுகாக்கணும். 2 நாளைக்கு முன்பாக ஒரு சகோதரன் ஐசியூல இருந்தார். அவருக்கு ஒரு இருதய நோய் வந்திருந்தது. அவரை சந்திக்கும்படியாக நான் போயிருந்தேன். அப்போ உள்ள போகும்போது அங்கே 2-3 பேர் இருந்தாங்க, அவங்க குடும்பத்தார். அவங்களும் கூட வர்றேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, என்னை அழைத்து கொண்டு போன டாக்டர் சொன்னாங்க, பாஸ்டர் நீங்கள் மட்டும் வாங்க. அப்போ அவங்க 3 பேர் நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு என்னை உள்ள போகும்போது சொல்கிறாங்க, பாஸ்டர் எல்லாரும் வந்தாங்கன்னா அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நம்ம வந்து அதிகமான பேர் விசிட்டர்ஸ் கொண்டு போகக்கூடாது, நீங்கள் மட்டும் வாங்க. அப்போ நம்முடைய சரீரத்தை வந்து இன்ஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா பாதுகாப்பாக வைக்கிறாங்க. அது ரொம்ப வீக்காக இருக்கிற நேரம், அந்த நேரத்தில் அநேக விசிட்டர்ஸ் வரக்கூடாது. நான் சொல்லுவேன், சரீரம் இன்ஃபெக்ட் ஆகிறத விட வேகமா இன்ஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு பலவீனம் எதுக்கு இருக்குன்னு சொன்னா இருதயத்துக்கு இருக்குன்றத மறந்து, அதுக்காக தான் அதை காத்துக்கொள்ளணும். இருதயமானது சுலபமாக வஞ்சிக்கப்பட முடியும், வஞ்சிக்கப்பட முடியும். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2 முதல் 3 வசனங்களை பாருங்க. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். 3ஆம் வசனம், ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். கவனிச்சிங்களா? இங்க ஏவாளுடைய இருதயத்தையே அவன் வஞ்சித்துட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவ சமூகத்துல தேவனோடு நடந்த ஒரு கூட்டத்தை அவன் வஞ்சித்துட்டான். உங்கள் இருதயம் கெடுக்கப்பட்டுருமோ, இன்ஃபெக்ட் ஆயிடுமோ ரொம்ப பயமா இருக்குன்றார். அதுல ஏதாவது ஒரு கரை வந்துருமோ, அது கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து கெடுக்கப்படும்படி அது விலகிருமோன்னு பயமா இருக்கு. அதுக்காக தான் உங்க மேல வைராக்கியமா இருக்கேன். இருதயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது, அது வந்து சீக்கிரமா இன்ஃபெக்ஷனை பிடிச்சிரும்.
நம்ம கவனமா இல்லைன்னா, அதை காக்கல என்று சொன்னா அது வஞ்சிக்கப்பட முடியும், ஏமாற்றப்பட முடியும். சின்ன காரியங்கள் கூட அதை ஏமாற்றிரும், அதை வழிவிலக பண்ணிரும். உதாரணமாக நீங்கள் சங்கீதம் 62:10 வாசித்தால் கடைசி பகுதி, ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதேங்கள்னு போட்டிருக்கு. ஐஸ்வர்யம் அதிகமானா இருதயத்தை அது மேல வைக்க கூடாதான். அப்ப அர்த்தம் என்ன இங்க சொல்லுது? ஒரு ஐஸ்வர்யம் கூட என்ன பண்ணிடும்? இருதயத்தை அப்படியே வஞ்சித்துட்டு கொண்டு போயிடும். அந்த ஐஸ்வர்யமான ஒரு வாலிபன் ஐஸ்வர்ய மயக்கம் வந்ததுனால தேவனுடைய வார்த்தையை கூட கேட்காம துக்கத்தோட போயிட்டானா. நீங்கள் மார்க் 4ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிக்கும் போது, அந்த விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டு விதையை தூவும் போது முள்ளுள்ள இடங்கள்ல விழுந்த விதையை குறித்து வாசிக்கிறோம். அந்த விதை எப்படிப்பட்டதுன்னா, அந்த நிலம் எப்படிப்பட்டதுன்னா, ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால விதைக்கப்பட்ட விதை கூட வளர முடியாம அதை அவித்து போடக்கூடிய வல்லமை எதற்கு இருக்கு? அந்த ஐஸ்வர்யத்துக்கு இருக்கு. இருதயம் வஞ்சிக்கப்பட்டுரும். இதை தான் பிசாசானவன் இயேசுவிடத்திலே முயற்சி செய்தான். இந்த உலகத்தினுடைய அனைத்து மகிமைகளையும் இயேசுவிடத்துல காண்பித்து வணங்குனா கொடுத்துருவேன்னு ஒரு நிமிஷத்துல வஞ்சிக்கப்பட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த ஐஸ்வர்யம் கூட ஒரு இருதயத்தை என்ன பண்ணிடும்னா வஞ்சிக்க பண்ணிடும். ஒரு மனுஷன் உண்மையா தான் இருப்பான், ஆனா காசை கொடுத்துட்டா உண்மையை என்ன பண்ணிடுவான்? விற்று போடக்கூடிய பலவீனம் அவனுக்குள்ள வந்துடும். ஒருவன் பெரிய அப்போஸ்தலன் தான், ஆனா அந்த அப்போஸ்தலனு கூட ஒரு பையில 30 வெள்ளிக்காசை கொடுத்தா தான் நம்பி பின்பற்றி வந்த அழைக்கப்பட்ட நிலையிலிருந்து விழுந்து போய் தன் ரட்சகரையே அவன் காட்டி கொடுக்கத்தக்கனவாக என்ன பண்ணிட முடியும்? மாற்ற முடியும். அவ்வளவு வீக் இந்த ஹார்ட். அதனாலதான் வேதம் சொல்லுது, அதை காத்துக்கொள். Because the heart is very vulnerable. It can be tricked very easily. ரொம்ப சுலபமாக வஞ்சிக்கப்பட முடியும். அதனாலதான் பவுல் சொல்வார், நிற்கிறவன் எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. You never know how you can be tricked. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வஞ்சனம் முடிஞ்சிடும், இருதயம் பட்டுன்னு சாஞ்சிரும். அது ரொம்ப வீக்கா இருக்கு, சென்சிட்டிவானது. அது இன்ஃபெக்ட் ஆகாம பாத்துக்கிடுங்க அப்படின்றார். கெடுத்து போட்டுறாதீங்க இருதயத்தை. ரெண்டாவது நான் சொல்லுவேன், ஏன் இந்த ஹார்ட் வந்து ரொம்ப பலவீனமானது, ஆபத்தான நிலையில இருக்கு என்று சொன்னா இன்னொரு காரியத்தை கூட சொல்லலாம். நீங்க சகரியா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பார்த்தால் கடைசி பகுதி, உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமல் இருங்கள். யாருக்கு விரோதமான? சொந்த சகோதரனுக்கு விரோதமா தான். ரெண்டாவது, the heart can transgress from righteousness very easily. நீதியின் பாதையிலிருந்து வழி விலகி போக இருதயம் வந்து ஒரு நொடி பொழுதுல மாறிடும். அன்பா இருந்தவனுக்குள்ள கோபம் வந்துடும், பாசமா இருந்தவன் எரிச்சலாயிருவான், நட்புடன் இருந்தவன் விரோதியா மாறிடுவான். நல்லா பழகிட்டு இருந்தவங்க ஒருவரை ஒருவர் தவறா எண்ணி ஒருவருக்கு ஒருவர் தவறான காரியங்களை பேசி சிந்தித்து பிரிவினை உண்டாகிறதுக்கு ஜஸ்ட் மோமெண்ட்ஸ் டைம் தான், அவ்வளவுதான். Heart can just become so vulnerable.
ஒரு நிமிஷத்துல பல வருஷம் கட்டின உறவு அப்படியே கசந்து போயிடும், நொறுங்கி போயிடும், விலகி போயிடுவாங்க. சில பேர் விரோதிகளா மாறிடுவாங்க, பகை உணர்வுகளை உள்ள கொண்டு வந்துருவாங்க. இருதயம் வந்து அவ்வளவு இன்ஃபெக்ட் பண்ணக்கூடிய சென்சிட்டிவான ஒரு ஏரியா. ஒரே ஒரு பேச்சு தான், ஒரே ஒரு வார்த்தை தான், அவ்வளோ பெரிய கசப்பை உள்ள கொண்டு போயிடும், அவ்வளோ பெரிய பிரிவினையை கொண்டு வந்துடும், அவ்வளோ பகையை உண்டாக்கி விட்டுரும். ஒரு இன்சிடென்ட் போதும், it's just turn your heart so bad. நம்ம கோவிட்ல எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, கண்ணுக்கே தெரியாதது ஒரு மனுஷனை இன்ஃபெக்ட் பண்ணி மரணம் வரைக்கும் கொண்டு போயிடும். நான் சொல்லுவேன், அதை விட ஹார்ட் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவ். நம்ம முகத்துக்கெல்லாம் மாஸ்கை போட்டு சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்தோம். ஆனா எத்தனை பேர் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து நம்மளை பிடிச்சிடாம இருக்கிறதுக்கு, அநீதிக்குள்ள போயிடாம இருக்கிறதுக்கு, விரோதங்கள், கோபங்கள், கசப்புகள் நம்மளை தொற்றாதபடிக்கு நம்ம காத்துக்கொள்றதுக்கு இருதயத்தை எவ்வளவு காத்துட்டு இருக்கோம். அது ஆபத்தான நிலையில இருக்கிறது என்பதை மறந்து விடாதீங்க. அது ஆபத்தான நிலையில இருக்கிறது. இன்னும் கூட நான் சொல்லுவேன், யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. In other words, the heart can be troubled very easily. ஒரு நொடியில இருதயம் கலங்கிடும். அப்படியே கல்லு போல தைரியமா கண்மலை போல இருந்த இருதயம் தண்ணீரை போல தளதளன்னு மாறிடும். ஹார்ட் வந்து ரொம்ப சென்சிட்டிவ். யாராவது ஒருத்தர் திட்டிட்டா போதும், ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா போதும், அவ்வளவுதான். You get so offended. அதுக்கப்புறம் அவங்க முகத்திலே முழிக்க மாட்டோம் பாருங்க, பார்க்கவே மாட்டோம், உறவே முறிச்சிருவோம். சில வேளையில நம்முடைய ஹார்ட் வந்து எவ்வளவு ட்ரபிள்ட் ஆயிடும் அப்படின்னு கேட்டா, சில வேளையில குடும்பங்களே நம்ம ரெண்டாக்கிடுவோம். சிலர் மனைவி விட்டு போயிடுவாங்க, சில கணவனை விட்டு போயிடுவாங்க, பிள்ளைகளெல்லாம் அனாதையா விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த இருதயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவ். சில வேளையில நீங்க பேப்பர்லாம் படிப்பீங்க பாருங்க, ஒரு ரேகிங்னு சொல்லுவாங்க. ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ கூப்பிட்டு ஒரு சீனியர் வந்து அவங்கள பாதிக்கும்படி வார்த்தைகளை கடுமையா பேசி சில காரியங்களை கடுமையா செய்ய வச்சுட்டாங்க, அல்லது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களை கிண்டல் பண்ணிட்டாங்க, அல்லது ஒரு டீச்சர் வந்து ஒரு கடுமையான வார்த்தை சொல்றாங்க, அவ்வளவுதாங்க, ஹாஸ்டல்ல போய் தான் லைஃப் என்ன பண்ணிக்கிறான், முடிச்சிடறான். இருதயம் அவ்வளவு சென்சிட்டிவ். ஒரு சின்ன அழுத்தம் வந்தா போதும் இந்த இருதயம் தாங்காது. It's very vulnerable. அது ரொம்ப ஆபத்தான ஒரு நிலையில இருக்கு. வேதம் சொல்லுது, அந்த இருதயத்தை காத்துக்கொள். அது ரொம்ப சென்சிட்டிவ், அதை காத்துக்கொள். அதுக்கு நீ கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. நம்முடைய இருதயம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இடம். அதில் நாம தேவையற்றதுக்கு நாம ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, we don't know what will happen to our life. வாழ்க்கையே என்ன பண்ணிடணும் முடிச்சு. எத்தனை பேர் தெரியுமா திடீரென்று ஒரு பயங்கரமான முடிவை எடுப்பாங்க அவங்க லைஃப்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹார்ட் வாஸ் ஹர்ட், இருதயம் காயப்பட்ட உடனே எல்லாவற்றையும் முறிச்சிட்டு போயிடுவாங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். வேதம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை நீதான்ப்பா காத்துக்கணும். இருதயம் பின்பற்றபடியெல்லாம் ஒரு மனுஷன் போயிட்டான்னா அவன் வாழ்க்கையை சில வேளை சீரழிச்சிருவான். அதனால தானே நம்ம நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6 முதல் 7 வசனம் சொல்லுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். உன் இருதயத்தை நம்பாதப்பா, அது மேல கொண்டு போய் நம்பிக்கை வைக்காத. அந்த இருதயம் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு இருதயம். அந்த இருதயம் ரொம்ப துரிதமாக நீதியை விட்டு வழி விலகி போயிடும். அந்த இருதயம் சீக்கிரமாக கலங்கிரும். ஆனால் அந்த இருதயத்தை நம்பாமல் அந்த இருதயத்தை பாதுகாத்துக்கொள், பாதுகாத்துக்கொள். நீ தான் காத்துக்கொள்ளணும். நான் சொல்லுவேன், சரீரத்திற்கு வருகிற ஆபத்தை விட பெரிய ஆபத்து என்னன்னா இருதயத்துக்கு தான். எண்ணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் இருதயம் பாதுகாக்கப்பட வேண்டும்? அது சீக்கிரமாக கரைபடக்கூடிய ஆபத்தான நிலையில் இருக்கிறது. நம்பர் 2, திரும்ப அந்த வசனத்தை படிக்கலாம். இந்த இருதயத்தை காக்க வேண்டிய அவசியம் என்ன? நீதிமொழிகள் 4:23 வாசிக்கும் போது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். எனக்கு இதை வாசித்த உடனே யோசித்தேன், இருதயத்தை காத்துக்கொள்னு எழுதுனா போதாதா? அது என்ன எல்லா காவலோடும் அப்படின்னு போட்டிருக்கு. வேதம் எந்த வார்த்தையுமே வீணா எழுதாது. Keep your heart with all diligence அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்னு சொன்னா, இருதயத்துக்கு எந்த பக்கத்திலிருந்து எதிர்ப்பு வரும், வேதனை வரும், அதற்கு தாக்கம் வரும்னு நம்மளால கணிக்கவே முடியாது. You never know. எந்த பக்கத்திலிருந்தும் நெருக்கம் வரலாம். நினையாத பகுதிகளிலிருந்து இருதயம் வேதனைக்குள்ளாகலாம், இருதயம் நொறுக்கப்படலாம், இருதயம் பாதிக்கப்படலாம். இதெல்லாம் எனக்கு ஆபத்தே இல்லை என்று சொல்லவே முடியாது. சகல விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். அதான் இருதயம். அதற்கு எல்லா விதமான காவல் தேவை. 1 பேதுரு 5:8 சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்படின்னு அர்த்தம், அவன் மொபைலாவே இருக்கான். He is on the move. அவன் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு, ஓ பிசாசு அங்க இருந்தான், அவனை தாண்டி வந்துட்டேன், இப்ப எனக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம போகாட்டி கூட அவன் சுத்திக்கிட்டே இருக்கானா. அவன் சுற்றி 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 ஏதாவது வகை கிடைக்காதா, ஏதாவது ஒரு வழி உண்டாகாதா, ஏதாவது ஒரு வாய்ப்புல இந்த மனுஷனை நான் கவிழ்த்த முடியாதா, இதே தான் அவனுடைய நோக்கமா இருக்கு. இதுவே அவனுடைய எண்ணமாக இருக்கிறது. எப்படியாகிலும் கவிழ்த்திடணும். இருதயத்தை காத்துக்கொள். எப்படின்னா எல்லா காவலோடும் காத்துக்கொள். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம எல்லா காவலோடும் எதை காக்கிறோம்னா சரீரத்தை காக்கிறோம். சரீரத்துக்கு எந்த இன்ஃபெக்ஷன் எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கிறோம்.
காந்தியடிகள் சொன்னாரா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் 3 குரங்க வச்சிருந்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும், பெர்ஃபெக்டா வாழலாம். என்ன குரங்கு? 3 குரங்கு. முதல் குரங்கு என்ன பண்ணும்? கண்ணை மூடிட்டு தீமையை பார்க்க மாட்டேன். ரெண்டாவது குரங்கு காதை மூடிட்டு தீமையை கேட்க மாட்டேன். மூணாவது குரங்கு வாயை மூடிட்டு தீமையை என்ன பண்ண மாட்டேன், பேச மாட்டேன். இந்த 3 குரங்கு இருந்தா அவன் நல்லா இருப்பான், அவன் வாழ்க்கை பெர்ஃபெக்டா இருக்கும்னாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 3 குரங்கை எடுத்துட்டு வந்து பாருங்களேன். இந்த 3 குரங்கை வந்து உங்க வாழ்க்கையில வச்சு பாருங்க, எல்லாம் சரியாயிடுமா? நீங்க தலையிலிருந்து கால் வரைக்கும் பேண்டேஜ் போட்டுருங்க. கண்ணும் கேட்காதபடி, காதும் கேட்க முடியாதபடி, கண்ணு பார்க்க முடியாதபடி, காது கேட்க முடியாதபடி, வாய் பேச முடியாதபடி, தலையிலிருந்து கால் வரைக்கும் பேண்டேஜ் போட்டுருங்க. கை கால் கூட நகர முடியாது. பேண்டேஜ் போட்டு 7 நாள் படுக்க போட்டு எழுந்துச்சுவாங்க. பரிசுத்தான வந்துருவானா? ஏன்னா யாரும் பார்க்காத ஒரு குரங்கு ஒன்று சுத்திட்டு இருக்கு ஃப்ரீயா. அது என்ன குரங்கு? அது அது இருதயத்தின் சிந்தனை. நீங்க என்ன கையை கட்டு காலை கட்டு, அது பாட்டுக்கு ஃப்ரீயா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய வெளியில இந்த 3 குரங்கு அடக்கி வச்சிருக்கோம். ஏய், தப்பா எதுவும் பாத்துறாத, தப்பா எதுவும் கேட்டுறாத, தப்பா எதுவும் பேசிடாத, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். சர்ச்சுக்குள்ள வந்தா டோட்டல் கண்ட்ரோல் தான். 3 குரங்கு கரெக்டா உட்காந்துருக்கு இல்லையா? தீமையை பார்க்க மாட்டேன், பாஸ்டரை மாத்திரம் பார்ப்பேன். இங்க வந்து சினிமா பாட்டு நினைப்பு கூட வராது. ஒரே ஸ்தோத்திரம் அல்லேலூயா தான். பரலோக கீதங்கள், சியோன் கீதங்கள் தான் காதுல கேட்டு விடும். வாயில ஒரு கெட்ட வார்த்தை, ஒரே ஸ்தோத்திரம் தான், ஒரே அல்லேலூயா தான், அந்நிய பாஷை தான். ஆனா ஒரு குரங்கு அது பாட்டுக்கு ஓடுது, ஃப்ரீயா சுத்திட்டு இருக்குது. ஆள் உட்காந்த மாதிரி தான் இருக்கும், கவனிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த குரங்கு கண்ணுக்கே தெரியாது பாருங்க, அது பாட்டுக்கு அலபாயும் எல்லா பக்கமும். நாம நிறைய வேளை இந்த 3 குரங்கை பிடிச்சி வச்சுக்கிட்டேப்பா எல்லாத்தையும் அடக்கிட்டே நினைக்கிறோம். That's not how it works. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4வது குரங்கு இருக்கு பாருங்க, அந்த ஒரு குரங்கு அடக்குனா இந்த மற்ற 3 குரங்கு வேலை இல்லாம போயிடும். அதுக்கு வேலையே கிடையாது. தீமையை சிந்திக்க மாட்டேன் ஒரு மனுஷன் சகல காவலோடும் தன் இருதயத்தை காத்துக் கொள்வானானால் கண்ணு கரெக்டா பார்க்கும், காது கரெக்டா கேட்கும், வாய் என்ன செய்யும், சரியா பார்க்கும், சரியா பேசும். அதுக்கப்புறமா பிரச்சனை வராது. சில பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த எக்ஸ்டர்னல்ஸை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா கத்துக்கிறாங்க. சில பிள்ளைங்க சொல்றாங்க, ஏய் பாஸ்டர் வராரு, பிரைஸ் லார்ட் சொல்லு. அவனும் வந்த உடனே இந்த குரங்கு கீ கொடுத்த மாதிரி பிரைஸ் லார்ட் பாஸ்டர்னா. அதுக்கப்புறமா அம்மா ஒரு முறை முறைப்பாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? ஒழுங்கா உள்ள ஓடிரு, இதுக்கப்புறம் நீ பேச ஆரம்பிச்சா எங்க வட்ட வாழத்துல வெளியே கொண்டு வந்துருவேன், வெளியே உள்ள போ இல்லையா? அவங்களுக்கு தெரியும் இவன் அடக்கம் இவ்வளவுதான், இதுக்கு மேல பேச விட்டா என்ன பேசுவான்னு தெரியாது, நம்ம பேரை கெட்டு போயிடும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், வாய் அடக்கிட்டா எல்லாம் சரி. No, it's not how it is. No, that's not how it is. உண்மையான வெற்றி வாழ்க்கை வந்து அடக்கிறது வந்து வெளியே இல்லை, இருதயத்தை. தன் இருதயத்தை அடக்குகிறவன் உத்தமன் என்று வாசிக்கிறோம்.
அதனால தானே பாருங்க, சில பேருடைய போராட்டம் என்ன தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க சில பேர், பாஸ்டர் வாய் வரைக்கும் வந்துருச்சு பாஸ்டர், அடக்கிட்டேன் தேவ கிருபையினால. அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? வாயில தேன் ஒழுக வருது, ஆனா உள்ள ஃபுல்லா சாக்கடை நிக்குது. உள்ள செப்டிக் டேங்க் தான், வெளியே என்னது? பால் வண்டி. பால் வண்டி போகுது பாருங்க, ஒரே அந்நிய பாஷை தான். வண்டி தான் பால் வண்டி, உள்ள என்ன இருக்கு? செப்டிக் டேங்க் தான் உள்ள. நிறைய பேர் இந்த மாதிரி வெளியே என்ன பண்றோம்னா, சர்ச்சில் யாரும் நம்மளை பத்தி தப்பா நினைச்சிடக்கூடாது, யாரும் நம்மளை கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எல்லாத்தையும் அடக்கி நம்ம அமைதியா நல்ல பிள்ளை, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி உட்கார நம்ம என்ன சொல்லுவோம், வெற்றி வெற்றி கோடி பீடி தீடு. என்ன வெற்றி கொடி? எல்லாம் வெளியே தான். சில பேர் வீட்டுல இருந்து கிளம்ப சொல்லுவாங்க, சர்ச்சு முடிச்சு வரேன் அம்மா பாத்துக்கிறேன் உன்னை. அப்போ வண்டி இருக்கிற அதே குப்பை, அந்த குப்பை தான் வெளியே பெயிண்ட் அடிச்சு மாத்தி விட்டுருக்கு எல்லாருக்கும். வெள்ளை வெள்ளையா உட்காந்துட்டு பால் பிரதர், ஆவின் பால், சுத்தமான பால், உள்ள முழுசும் அத்தனை அக்கிரமமும் உள்ள இருக்கு. பாத்திரத்தின் வெளிப்புறம் நல்லா சுத்தமா பல பலன்னு சுத்தம் பண்ணி, ஞாயிற்றுக்கிழமை நான் கேட்கவே வேணாம், பக்காவா. இங்க பாருங்க, ஒரே ஸ்தோத்திரம், ஆராதனை, துதி, ஒரே ஜபம், தியானம், ஜபம், இப்படிதான் ஃபுல் மகிமை, மகிமை மேல் மகிமை தான். அந்த மகிமையெல்லாம் வெளியே. ஆனா எதுக்கு காவல் இல்லாம போயிடுச்சா? இருதயத்துக்கு தான் காவல் இல்லாம போயிடுச்சு. Who is going to control this heart? வேதம் சொல்லுது, சும்மா வெளி தோற்றத்தை கண்ட்ரோல் பண்ணாதப்பா, உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், எல்லா காவலோடும் காத்துக்கொள்.